போதுமா, எனக்கு வேண்டாம், சொன்ன கேளுமா.
என்ன பாட்டி, என்ன போதும்? ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவீங்களா? இப்படி சாப்பிட்டா உடம்பு எங்க இருந்து சீக்கிரமா குணமாகும்? ஆ, நாலு நாள் ஆகாரமே இல்லாம இருந்திருக்கீங்க. நல்லா சாப்பிட்டா தானே உடம்பு தெம்பா இருக்க முடியும். இந்தாங்க சாப்பிடுங்க.
ஐயோ, வாயெல்லாம் கசக்கிற மாதிரி இருக்கு. ஒரு ரெண்டு நாள் என்ன விட்டுரு, அதுக்கப்புறம் நானே நல்லா சாப்பிட்டுக்கிறேன்.
ஆஹா, அதெல்லாம் முடியாது. நீங்க ஒரு வாயாவது சாப்பிடுங்க.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் பத்மினி, சொன்ன
பத்மினி,
எனக்காக இந்த ஒரு இட்லி சாப்
கேளு.
ஏய் என்ன பத்மினி பண்ற? பாட்டிக்கு ஒரு இட்லியை கூட ஊட்டி விட தெரியலையா உனக்கு? போ பத்மினி போ. பாட்டி, என் தங்க பாட்டியில, என் செல்ல பாட்டியில, எங்க ஆ காட்டு பாப்போம்.
டேய், நான் என்ன சின்ன குழந்தையா?
இப்ப நீ எங்களுக்கு சின்ன குழந்தைதான் பாட்டி. மறுபிறவி எடுத்து வந்திருக்கல, இப்படிதானே சீராட்டி பாராட்டி என்னையும் நீ வளர்த்திருப்ப. இந்தா முதல்ல சாப்பிடு, ஆ காட்டு. பாட்டி, நாம அத்தனை பேரும் இருக்கோம், பாட்டியை யார் நினைக்கிறாங்க?
என் வீட்டுக்காரா இருக்கும்.
ருத்ராவா இருக்கும்.
உறவா இருந்தாலும் ஒட்டாம ஒதுங்கி எட்டி இருக்காங்களே, ஒருவேளை அவங்களா இருக்கலாம்.
சரி, நீங்க எல்லாரும் போய் படுங்க.
தேவ், நான் இன்னைக்கு பாட்டி கூட படுத்துக்கிறேன்.
சரி,
எதுக்குமா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
ஆம், இருக்கட்டும் பாட்டி, உன் கூடவே படுத்துக்கிட்டோம். ஒரு ஆள் துணைக்கு இருந்தா நல்லது தானே, இருக்கட்டும்.
ஆ அக்கா, நீங்க மேல போய் படுங்க, நான் பாட்டி கூட படுத்துக்கிறேன்.
ம், நீ வீட்டுக்கு போலையா?
ஆ இல்லக்கா, அவர்கிட்ட ரெண்டு நாள் கழிச்சு தான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லியிருக்கேன்.
அப்ப சரி. ஆ சரி பாட்டி, நீங்க ரொம்ப நேரம் கண் முழிச்சிருக்க வேணாம், சீக்கிரமா படுத்து தூங்குங்க.
ஆம் பத்மினி, எதுவா இருந்தாலும் உடனே என்னை கூப்பிடு.
ம் ஆ
அடிக்கடி முழிச்சு பாட்டியை பார்த்துக்கிட்டே இரு, அசந்து தூங்கிடாத, சரியா?
ம் சரி மாமா.
ஆம் பாட்டி, குட் நைட்.
ஆ வாங்க பாட்டி, போய் படுக்கலாம்.
பத்மினி, பார்த்து கூட்டிட்டு போ.
ரொம்ப thanks பவி.
இப்ப எதுக்கு தேவ் சம்மந்தம் இல்லாம எனக்கு thanks சொல்றீங்க?
ஆம், நீ மட்டும் தைரியமா பாட்டிக்கு ஆபரேஷன் பண்ண சொல்லலைன்னா இன்னைக்கு பாட்டியை இப்படி பார்த்துருக்க முடியாது. எப்படி பவி அவ்வளோ நம்பிக்கையா ஆபரேஷன் பண்ண சொன்ன?
இதுல என்னோட தைரியமோ நம்பிக்கையோ மட்டும் இல்ல, அன்னைக்கு பாட்டிய பார்க்க உங்க அத்தை ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்த போது பாட்டிய பார்த்துட்டு கவலைப்படாத பவி, எங்க அம்மாவுக்கு ஒன்னும் ஆகாது, அவங்க இன்னும் ரொம்ப நாள் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை தான் எனக்கு தைரியமும் நம்பிக்கையும் கொடுத்துச்சு.
எப்படியோ என் பாட்டி எனக்கு திரும்ப கிடைச்சிட்டாங்க, அது போதும் எனக்கு. இந்நேரத்துல யாரு? சரி, நான் போய் பார்க்கறேன்.
சர்ச் பண்ணுங்க.
Okay sir.
போங்க.
என்ன பாண்டியன், என்ன விஷயம்?
சாரி, நான் C B C I D inspector Pandian.
Sorry sir, என்ன விஷயம்?
ஆமாம், சபா ருத்ரான்னு உங்கள் கூட தங்கியிருந்தாங்களே, அவங்க எங்கே?
அவங்க அப்பவே ஊருக்கு கிளம்பிட்டாங்களே. என்ன விஷயம் பாண்டியன்?
தீவிரவாதிகளுக்கு தங்க இடம் கொடுத்து அவங்களுக்கு உதவி செஞ்ச குற்றத்துக்காக நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம்.
பாண்டியன்,
என்ன சார், யார் தீவிரவாதி? யாருக்கு நான் அடைக்கலம் கொடுத்தேன்?
உங்கள் வீட்டில் சபா ருத்ரான்னு ரெண்டு பேர் தங்கியிருந்தாங்கல்ல,
ஆமா
இவன் தானே சபா,
ஆமா
இவ தானே ருத்ரா?
ஆமா,
இன்னைக்கு காலையில் தண்டையார்பேட்டையில் காரில் பாம்பு வெடித்து பிஸ்னஸ்மேன் பாபு ராயுடு இறந்த விஷயம் தெரியுமா?
தெரியும் சார். அவர் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட.
அவங்கள பாம்பு வச்சு கொன்னது சபாவும் ருத்ராவும் தான்.
நோ நோ, வாய்ப்பே இல்லை. ருத்ராவும் சபாவும் ரொம்ப நல்லவங்க. ரெண்டு பேருமே கருணை இல்லத்துக்காக ஃபண்டு கலெக்ட் பண்றதுக்காக தான் இங்க வந்தாங்க. என்கிட்ட கூட பாபு ராயுடுவை மீட் பண்ணி உதவி கேட்கணும்னு சொன்னாங்க.
பாபு ராயுடு உனக்கு தெரியுமா? சென்ட்ரல் மினிஸ்டரோட தம்பி.
ம், நல்லா தெரியுமே, என்னோட ஃப்ரெண்டு தான். அவர் தான் நம்ம பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் எப்பவும் சப்ளை பண்றாரு.
ம்.
ஏன் ருத்ரா கேக்குற?
என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிருந்தா. பாபுராயுடு கிட்ட உதவி கேட்டா தாராளமா உதவி செய்வாருன்னு யாரோ அவகிட்ட சொன்னாங்களாம். அதனால எங்களை போய் பார்க்க சொன்னா. முன்ன பின்ன அறிமுகம் இல்லாம எப்படி போய் பார்க்கறது? எங்களை பார்க்க விடுவாங்களா இல்லையானே தெரியாது. பெரிய இடம், அப்பாயின்மெண்ட், அது இதுன்னு எது எதையோ கேட்பாங்க. அதான் யோசிச்சுட்டு இருக்கோம்.
பாபு ராயுடுவை அவங்க பார்த்ததே இல்லை, முன்ன பின்ன கூட அறிமுகம் கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு அவரை இவங்க கொல்லணும்? அவங்களுக்காக இன்னைக்கு பாபு ராயுடுவை மீட் பண்றதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் கூட வாங்கியிருந்தேன். அதுக்குள்ள இவங்க ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லி கிளம்பிட்டாங்க.
தேவ், நாங்க கிளம்புறோம்.
ஏய், என்ன பேக்கோட எங்க கிளம்பிட்டீங்க?
அதான் நேத்து நைட்டே சொன்னேனே தேவ், இன்னைக்கு ஒருத்தரை பார்க்க அப்பாயின்மெண்ட் இருக்கு, அவரை பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புறேன்னு சொன்னேனே.
பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போலாம்ல.
அது கஷ்டம் தேவ், ட்ரெயினுக்கு டிக்கெட் எல்லாம் போட்டுட்டோம்.
இதுதான் உண்மை.
பாபு ராயுடு உங்கள் ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்களே, அவர் வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஓ தெரியுமே, இன்னைக்கு காலையில கூட அவரை பார்க்கறதுக்காக தான் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். அதுக்குள்ள அவரு வெளியில புறப்பட்டு போயிட்டு தான் சொன்னாங்க, அதான் பார்க்க முடியல.
இவங்க ரெண்டு பேர் நிற்கிற இடம் எதுன்னு தெரியுதா? இவர் அந்த அப்பார்ட்மெண்ட்டுடைய வாட்ச்மேன். இவரையாவது தெரியுமா? பாபு ராயுடை இவங்க பார்த்ததே இல்லை, அறிமுகமே கிடையாதுன்னு சொன்னீங்க. இப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்க? இவரை தெரியுமா
ருத்ரா, யார் இவரு?
எனக்கு கொஞ்ச நாளாவே பேக் பெயின் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல தேவ், அதுக்காக இவர்கிட்ட பெல்ட் ஆர்டர் கொடுத்திருந்தேன். அது அளவு சரியா இருக்கான்னு பார்த்துட்டு போக வந்திருக்காரு.
ஓஹோ, ஆம் தெரியும். ருத்ராவுக்கு பேக் பெயின் இருந்ததுனால பெயின் ரிலீஃப் பெல்ட் ரெடி பண்ணி கொடுக்க வந்தாரு.
அப்படின்னு சொல்லி உங்களை நம்ப வச்சிருக்காங்க. மூர்த்தியும் ஒரு தீவிரவாதி தான். அவன் கொண்டு வந்து கொடுத்த பெல்ட்டில் தான் பாமை செட் பண்ணியிருக்காங்க.
என்னப்பா இதெல்லாம் நீ சொல்ற? அந்த சபா ருத்ராவை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. தேவ பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல. அப்படி தப்பானவங்கன்னு தெரிஞ்சிருந்தா அவங்களுக்கு உதவி செய்வான் அவன்? அவனை பத்தி தெரிஞ்சிருந்தும் நீ இப்படி பண்றியேப்பா.
பாண்டியன், அவங்க தீவிரவாதின்னு தெரிஞ்சிருந்தா நாங்க அவங்களுக்கு உதவி பண்ணிருப்போமா? எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்க பார்வைக்கு அவங்க சாதாரணமா தான் தெரிஞ்சாங்க.
என்னங்க, மாமாவை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவரு
பத்மினி, உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், இது என் டியூட்டி. எதுனாலும் நாளைக்கு கோர்ட்டில் வந்து பேசுங்க.
சார், நான் எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், எதுவும் இல்லை சார்.
சரி, இவரை அரெஸ்ட் பண்ணி வண்டியில் ஏற்றுங்க.
Okay sir.
கூட்டு போங்க.
பாண்டியன்,
சாரி பவித்ரா. என்னாச்சு?
சார், நாங்கள் ரெண்டு பேரும் தரவை செக் பண்ணி பார்த்துட்டோம் சார். அவங்க ரெண்டு பேரும் அங்கே இல்லை. இந்த வீட்டோட ரூம்ஸ் கபோர்ட்ஸ் எல்லாம் சீல் பண்ணிட்டோம் சார்.
சரி, இவங்களை வெளியில் அனுப்பிட்டு அந்த கதவு பூட்டுங்க.
Yes sir.
Pandian,
கொஞ்சம் இருப்பா. எங்களை எதுக்குப்பா வெளியே போக சொல்ற? நாங்க என்ன தப்பு பண்ணோம்? அடைக்கலம் கொடுத்தான்னு சொல்லி என் பேரனை கைது பண்ணி எங்களை அசிங்கப்படுத்திட்ட. பத்தாததுக்கு எங்களையும் வெளியே விரட்டி அவமானப்படுத்த போறியா? போக முடியாது. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
பாருங்க பாட்டி, இங்கே பாருங்க, நான் ஒன்றும் என் இஷ்டத்துக்கெல்லாம் இதை பண்ணலை. கமிஷனர் தான் வீட்டுக்கு சீல் வைக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்கார். அதனால தான் நான் இதெல்லாம் பண்ணுறேன். அதை நீங்கள் தடுத்தீங்கன்னா கடமை செய்யும் போது தடுத்த குற்றத்துக்காக உங்களையும் அரெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
அப்படி செஞ்சா அதுல சந்தோஷம் கிடைக்குதுன்னா அதையும் செய்.
பவித்ரா, நிலைமையை அவங்ககிட்ட எடுத்து சொல்லி கூட்டு போங்க. இல்லைன்னா நான் சொன்னதை செய்ய வேண்டியதாக இருக்கும். கூட்டு போங்க.
பாட்டி, பாட்டி வாங்க பாட்டி.
வர முடியாது, கையெடுமா.
பாட்டி, ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு முடியல, இந்த நேரத்துல இப்படி நடந்துகிட்டு உங்களுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? சொன்னா கேளுங்க பாட்டி, வாங்க பாட்டி.
எனக்கு என்ன வேணாலும் ஆயிட்டு போட்டோம். இப்படியே என் உசுறு போனாலும் பரவாயில்ல. என்னை எங்கேயும் கூப்பிடாத, நான் வரல, வர மாட்டேன்.
ஐயோ பாட்டி, வாங்க பாட்டி, சொன்னா கேளுங்க.
ஐயோ பாட்டி வாங்க பாட்டி, வாங்க.
போய் அந்த கதவு பூட்டுங்க.
அம்மா,
ஏய், நீ எதுக்குடி இங்க வந்த? இறந்துதான் நினைச்சிட்டு இருந்த நீ என்னைக்கு இந்த ஊருக்குள்ள வந்தியோ அன்னைக்கே எங்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி ஒவ்வொன்னா நடந்து என் பேரனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போய் இன்னைக்கு நடுத்தருவுல நிக்கிறோம். நடுத்தருவுல நிக்கிறோமே, இது போதாதா? இன்னும் என்ன பண்றதுக்காக காலை சுத்தின பாம்பு மாதிரி எங்களையே சுத்தி சுத்தி வர?
அம்மா,
இப்ப எதுக்கு வந்த? இப்ப இருக்கிற கோலத்தை பார்த்து சந்தோஷப்பட வந்தியா? இப்ப நாங்க உயிரோட இருக்கோமா இல்ல நாங்க செத்துட்டோமான்னு பார்க்க வந்தியா?
ஐயோ என்னம்மா நீங்க?
அக்கா நீங்க சும்மா இருங்க. அன்னைக்கே உன் வீட்டுக்கு வந்து உன்னை அப்படி அவமானப்படுத்திட்டு வந்தனே, திருப்பி என் முன்னாடி வந்து நிக்கிற, உனக்கு வெக்கமா இல்ல? எந்த முகத்தை வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப எங்க முன்னாடி வர?
நீ பண்ண பாவத்தை பெருசுபடுத்தாம உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்திருக்கேன். அன்னைக்கே மண்டபத்துக்கு வந்து அவ வாழ்க்கையும் கெடுக்க பார்த்தல்ல.
பாட்டி, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீங்க வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. அவங்க ஒன்னும் அவங்க மக வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக அந்த மண்டபத்துக்கு வரல. அவங்க வந்ததுனாலதான் கெட்டு போக இருந்த பத்மினியோட வாழ்க்கை இன்னைக்கு நல்ல விதமா அமைஞ்சிருக்கு. அந்த மாப்பிள்ளை பார்த்த உடனே அவன் நல்லவன் இல்லைன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்த பார்த்தாங்க. அப்படியெல்லாம் இல்ல, நாங்க நல்லா விசாரிச்சிட்டோம், அவர் நல்லவர் தான்னு நான் அவங்கள சமாதானம் பண்ணேன். அப்பவும் அவங்க நம்பிக்கை இல்லாம கடவுள் மேல பாரத்தை போட்டாங்க. அவங்களோட அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு பத்மினியோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு.
எப்ப இருந்த பவித்ரா இந்த மாதிரி கட்டுக்கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்க? இந்த மாதிரிலாம் சொன்ன நாங்க நம்பிடுவோமா? எங்களை என்ன முட்டாளுன்னு நினைச்சியா? அன்னைக்கு இவ வீட்டுக்கு போயிட்டு வரும்போதே தெரியும் இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு. அப்பாவி மாதிரி நடிச்சு உன்னை மயக்க வச்சுட்டாளா இவ? அதனாலதானே நீ இவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற. நாங்கெல்லாம் இந்த நிலைமைக்கு வரணும்னு தான் ஆசைப்பட்ட. பாரு, பார்த்து நல்லா சந்தோஷப்படு.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் அப்படி நினைப்பேனா? நான் என்ன உங்க விரோதியா? நீங்கெல்லாம் அழிஞ்சு போறத பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு? என் மேல உள்ள கோவத்துல நான் உங்க மக இல்லைன்னு நீங்க வேணா சொல்லலாம். ஆனா என்ன பெத்த அம்மா நீங்க தானம்மா. அது எப்பவுமே இல்லைன்னு ஆயிடாதே.
பவித்ரா, தேவையில்லாத பேச்செல்லாம் பேச வேண்டான்னு சொல்லு. முதல்ல இவளை இங்கிருந்து போ சொல்லு. இத்தனை வருஷம் இல்லாத பாசம் இப்ப மட்டும் எங்கிருந்து வந்துச்சான்?
அம்மா, இனிமேலாவது உங்க எல்லாரோடையும் சேர்ந்து வாழணும் தாம்மா நான் வந்திருக்கேன்.
நீ போன அவமானத்துல உன் அப்பா, அண்ணா, அண்ணி எல்லாருமே இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்களே. எவ்வளவுதான் விரோதியா இருந்தாலும் நல்ல காரியத்துக்கு போகலனா கூட இந்த மாதிரி காரியத்துக்கு வரணும்னு சொல்லுவாங்க. அப்ப வந்தியா? வரலல்ல. அப்ப வராத அக்கறை இப்ப எங்க இருந்து வந்துச்சு? பெத்தவங்க வேண்டாம், கூட பிறந்தவங்க வேண்டாம், உலகத்துல அவன் தான் ஒஸ்தின்னு போனியே. அவன் உன்னை விட்டுட்டு இன்னொருத்தியோட வாழ்ந்தானே, அப்ப ரோஷப்பட்டுட்டு இந்த அம்மா கிட்ட வந்தியா? வரலல்ல. அப்ப வராத அக்கறை இப்ப என்ன வந்துச்சு? பாசமா இருக்கிற மாதிரி வேஷம் போட வந்தியா?
அம்மா, உங்க கோபம் நியாயமானதுதான், நான் இல்லைன்னு சொல்லல. இந்த வயசுல இன்னைக்கு எனக்கு இருக்கிற பக்குவம் அன்னைக்கு அந்த வயசுல இல்லாம போயிடுச்சுமா. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியாத வயசு. அதனாலதான் உங்க எல்லாரையும் தவிக்க விட்டுட்டு நான் அப்படி போயிட்டேன். நான் செய்யறதுல எது தப்பு எது சரின்னு அப்போ எனக்கு தெரியலம்மா. அதனால வர்ற பாதிப்பை நான் உணராம போயிட்டேன். அப்பா, அண்ணன், அண்ணி இறந்தப்போ நீ வந்தியான்னு கேக்குறீங்களே, வரக்கூடாதுங்கிற எண்ணம்லாம் எனக்கு இல்லம்மா. ஆனா வந்தா கோவத்துல எங்க என்ன அடிச்சு கொன்னுடுவீங்களோங்கிற பயத்துலதாம்மா நான் வரல. கடைசியா அவங்க முகத்தை பார்க்க முடியாம போனதை நினைச்சு இன்னி வரைக்கும் நான் வேதனைப்பட்டுட்டு தான் இருக்கேன். உங்க மனசுல இப்படி ஒரு எண்ணம் உருவாகும்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே நான் உங்களை தேடி வந்திருப்பேம்மா. நான் பண்ணின அத்தனை தப்புக்கும் என்ன மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்க.
ஏய் சே, என் முன்னாடி நீ நிக்கிறதே பாவம்னு நினைக்கிறேன். இதுல வேற நீ என் காலை விழுந்து உன் பாவத்தை ஏன் தலையில கட்ட பாக்குறியா? என் கண்ணு முன்னாடி நிக்காத, போயிடு.
பாட்டி,
அம்மா, நான் உங்க எல்லாரையும் சும்மா பார்த்துட்டு போலான்னு வரலம்மா. உங்க எல்லாரையும் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு தாம்மா வந்திருக்கேன்.
என் கண்ணு முன்னாடி நிக்காத, போயிடு.
பாட்டி,
அம்மா, நான் உங்க எல்லாரையும் சும்மா பார்த்துட்டு போலான்னு வரலம்மா. உங்க எல்லாரையும் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு தாம்மா வந்திருக்கேன்.
என்னது, உன் வீட்டுக்கா? உன் புருஷன் உனக்குன்னு கட்டி கொடுத்துருக்கானா? நீயே இன்னொருத்தனை அண்டி வாழ்ந்துட்டு இருக்க. அந்த குடும்பத்திலேயே மூணு பேரை முழுங்கி உன்னையும் உட்கார வச்சு சோறு போட்டவன ஜெயிலுக்குள்ள தள்ளிட்ட. நான் ஒன்னும் உன்ன மாதிரி மானம் கெட்டவ இல்ல உன் வீட்டுல உட்காந்து சோறு திங்கிறதுக்கு. இப்பவே இந்த நிமிஷமே என் உயிர் போனாலும் நான் சந்தோஷப்படுவேன்.
அம்மா,
ஆனா உன் வீட்டுல வந்து உயிர் வாழணும்னு நான் ஒரு நாளும் நினைச்சதில்ல.
பாட்டி, கோவத்தை காட்டுற நேரம் இது இல்ல. நாம இப்ப இருக்கிற நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்மள ஆதரிக்க யார் இருக்கா? நெருங்கின உறவுனா இவங்க ஒருத்தங்க தானே. உங்க மக வீட்டுல தங்குறதா ஏன் நினைக்கிறீங்க? ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்குனா எப்படி போய் அங்க தங்குவோமோ அப்படி நினைச்சு இவங்க வீட்லயே நம்ம தங்கிக்கலாம்ல.
என்ன பவி, இவளை என் வீட்டுல தங்க வைக்க முயற்சி பண்ணி பார்த்த, முடியலன்னு உடனே கிடைச்ச சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி அவ வீட்டுல என்ன தங்க வைக்க பாக்குறியா? இதெல்லாம் உன் வேலை தானா?
பாட்டி, நான் அப்படியெல்லாம் பண்ணுவேனா?
பின்ன எப்படி இவ எதுக்கு இந்த நேரத்துக்கு இங்க வந்தா? நீ சொல்லாம இவ வந்திருப்பாளா? நீயும் சமயம் பார்த்து என் முதுகுல குத்துறல்ல?
பாட்டி, இவங்க வந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நடந்த கலவரத்துல நான் உங்க கூடவே தானே இருக்கேன். நான் எப்படி இவங்களுக்கு தகவல் சொல்லியிருப்பேன்?
வேண்டாம் பவித்ரா, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். உன் வார்த்தையில உண்மை இல்ல. என்ன நீயும் ஏமாத்தாத. மானம் சூடு சொர்ண எதுவும் இல்லாதவ இல்லன்னா இது எதுவுமே இல்ல, சாப்பாடு தான் முக்கியம்னு நினைச்சேன்னா இந்த மானம் கெட்டவளோட நீயும் போயிடு.
ஐயோ பாட்டி, நான்
வேண்டாம்மா, எனக்காக நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்க வேண்டாம். நான் போயிடுறேன்.
பாட்டி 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 என்னாச்சு?
ஐயோ பாட்டி, என்னாச்சு பாட்டி?
அம்மா, அம்மா,
ஏ நில்ல, பாட்டிய தொட்ட மரியாதை கெட்டுரும். என் பாட்டிய நீ அம்மான்னு சொல்லிக்கிறதுக்கும் என்ன உன் மகன்னு சொல்லிக்கிறதுக்கும் உனக்கு எந்த தகுதியும் இல்ல. இனிமே என்னையோ என் பாட்டியோ பார்க்க வந்த நானே உன்னை கொலை பண்ணிடுவேன்.
பத்மினி,
பரவாயில்ல பவித்ரா, நான் பண்ணின பாவத்தை நான் அனுபவிச்சுதானே ஆகணும். அம்மாவை பார்த்துக்கம்மா.
மிஸ்டர் தேவ், சிட்டிலே நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். உங்களுக்குன்னு ஒரு பெரிய ரெப்டேஷன் இருக்குது. எங்களோட தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட்டை பற்றி உங்களுக்கே தெரியும். நீங்களா உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லை ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் உண்மையை ஒத்துப்பீங்கன்னா அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். சொல்லுங்கள் மிஸ்டர் தேவ், சபா ருத்ராவை பற்றி உங்களுக்கு என்னென்ன தெரியும்? அவங்க ரெண்டு பேரையும் உங்களுக்கு ஆரம்பத்திலே தெரியுமா, இல்லை இங்கே வந்த பிறகு தான் தெரியுமா?
அவங்களுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? எப்படி அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும்?
இந்த ஆபரேஷன் முடிக்கிறதுக்கு பணம் எவ்வளவு கொடுத்தாங்க? எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
இப்போ அவங்க ரெண்டு பேரும் எங்கள் தலைமறைவாக இருக்காங்க? உங்கள் தலைமை எங்கே இருக்குது? உங்களோட தலைவர் பேர் என்ன?
மந்திரிக்கு குறி வச்சிங்களா இல்ல மந்திரி தம்பிக்கு தான் குறி வச்சிங்களா? எதுக்காக அவரை கொலை பண்ணீங்க? உங்களுக்கும் அவருக்கும் என்ன பகை? கமான், என்னன்னு சொல்லுங்க.
Please stop it. என் பாட்டியும் மனைவி என்ன ஆனாங்க? வீட்டை பூட்டி சீல் வச்சிட்டீங்க. அவங்க எங்க போனாங்க?
ஹலோ மிஸ்டர், நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல சொன்னால் நீங்கள் எங்களை கேள்வி கேட்குறீங்களா?
ஐயோ ப்ளீஸ் என்ன புரிஞ்சுக்கங்க. என் பாட்டிக்கு தலையில அடிபட்டு இப்பதான் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கோம். என் மனைவி கர்ப்பமா வேற இருக்கா. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தவிர வேற யாருமே கிடையாது. அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியாம நான் பயத்துல இருக்கேன் சார். Please sir.
முதல்ல நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அப்புறமா உங்க கேள்விகளுக்கு பதிலை எதிர்பாருங்க.